Hello friends, welcome to Mister TNpsc. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்ட, அதாவது 2012லேருந்து 2024 வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் சி மணி, சிற்பி பாலசுப்ரமணியன், மு மேத்தா, ஈரோடு தமிழின்பன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கல்யாண்ஜி இவங்களை பற்றின கொஷின்ஸ்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸாக ஒவ்வொருத்தவங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இவங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சி மணி. சி மணியை பற்றி அவ்வளோ கொஷின்ஸ் கேட்கல. அதில் ஒரே ஒரு கொஷின் மட்டும் கேட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் வந்து பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. 3 ஆப்ஷன் தெரிஞ்சிருந்தாவே நமக்கு வந்து ஈஸியாக வந்து இதை அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புது கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா நா பிச்சைமூர்த்தி. அதே வந்து புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா சிசு செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் அப்படின்ட்டு சுந்தர ராமசாமி, பசுவையா என்று அழைக்கப்படக்கூடிய சுந்தர ராமசாமி. அடுத்தது யாப்பறிந்து யாப்படைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னா சி மணி. சரி, சி மணி வந்து இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா எஸ் பழனிசாமி. சரி, இதை கேட்டிருந்தாங்கன்னா சப்போஸ் இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இவருடைய இயற்பெயர் வந்து பழனிசாமி. இவருடைய புனைப்பெயர் தான் வந்து சி மணி, அப்புறம் வே மாலி, இதெல்லாம் வந்து அவருடைய புனைப்பெயர். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியன் பற்றி. வானம்பாடி இயக்கத்தில் ஒருத்தவர் தான் வந்து சிற்பி பாலசுப்ரமணியன். இவருடைய இயற்பெயர் வந்து பாலசுப்ரமணியன் தான், புனைப்பெயர் தான் வந்து சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சரியான விடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. நாவல் பழம், நாவல் பழம் வந்து நா காமராஜர், நந்தவன நாட்கள் வந்து மு மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி பாலசுப்ரமணியன், ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழ் இன்பன். நல்லா பார்த்துக்கோங்க. இது சப்போஸ் வந்து நமக்கு ஆப்ஷனில் கொடுத்து எலிமினேட் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். அதனால் வந்து இது பார்த்துக்கோங்க. நாவல் பழம் வந்து நா காமராசன், நந்தவன நாட்கள் வந்து மு மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி பாலசுப்ரமணியன், ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழ் இன்பன். அடுத்தது கவிஞர் சிற்பியோடைய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி அது வந்து பார்த்திங்கன்னா சாகித்ய அகாதமி விருது பெற்ற சிற்பி பாலசுப்ரமணியோட நூல். சரி, இது எந்த ஆண்டு, இதுக்கு எந்த ஆண்டு வந்து சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்க அப்படின்னா 2002 தான் வந்து இதுக்கு வந்து விருது கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. வீர காவியம் வந்து முடியரசன், இயேசு காவியம் கண்ணதாசன், ஒளி பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியன், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் வந்து நா காமராசன். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நூலாசிரியர். சாலை இளந்திரையன், அது வந்து புரட்சி முழக்கம். புரட்சி முழக்கம், உரை வீச்சு இதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. இதுக்கு வந்து புரட்சி முழக்கம். சிற்பி வந்து சிற்பி பாலசுப்ரமணியன் சிரித்த முத்துக்கள் வந்து இவருடைய நூல். ஆலந்தூர் மோகனரங்கன் இது வந்து இமயம் எங்கள் காலடியில் என்ற நூலை எழுதியிருப்பார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து நேயர் விருப்பம்.
அடுத்தது மலையாள மொழியில் இயற்றப்பட்ட அக்னி சாட்சி என்ற நூலை தமிழின் அக்னி சாட்சி என்ற மொழியில் என்று பெயரில் வந்து மொழிபெயர்த்ததற்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியன். அக்னி சாட்சி என்ற நூலை வந்து மொழிபெயர்த்திருப்பார். அதே பேரில் அது யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியன். அடுத்தது மு மேத்தா. கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வந்து வழங்கப்பட்டது அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது எந்த ஆண்டு அப்படின்னா 2006 வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். இந்த கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, அதுக்கப்புறம் வந்து கண்ணீர் பூக்கள், முகத்துக்கு முகம், வெளிச்சம் வெளியே இல்லை, அவர்கள் வருகிறார்கள், மனச்சிறகு, இதெல்லாமே வந்து இவருடைய நூல் தான். இதில் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற எந்த நூல் அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு 2006. கண்ணீர் பூக்கள், கண்ணீர் பூக்களும் இவருடைய தான். கவிதை தொகுப்பை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா மு மேத்தா. திரும்ப பாருங்க, ரிப்பீட் ஆகுது. நாவல் பழம், நாவல் பழம் நா காமராசர், நந்தவன நாட்கள் வந்து மு மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி, ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழின்பன். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா மு மேத்தா எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணீர் பூக்கள், நடந்த நாடகம், ஊர்வலம், இது எல்லாமே வந்து மு மேத்தா எழுதிய நூல் தான். இந்த தண்ணீர் தேசம் வந்து அவர் எழுதலை, தண்ணீர் தேசத்தை வந்து வைரமுத்து வந்து எழுதியிருப்பார். அடுத்த கொஷின் வந்து மு மேத்தா எழுதிய சாகித்ய அகாதமி விருது பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்து ரிப்பீட் ஆகுது. அடுத்த கொஷின் வந்து கவிதை நூலாசிரியர் நூல்களோட நூலாசிரியரை பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. கண்ணீர் பூக்கள் வந்து மு மேத்தா, இன்னொரு தேசிய கீதம் வந்து வைரமுத்து, ஊசிகள் வந்து மீரா, பால்வீதி வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழ் பற்றின கொஷின்ஸ். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையுடைய புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழின்பன். இது வந்து நியூ புக்கில் இருக்குது. திரும்ப அது ரிப்பீட் ஆகுது பாருங்கள். ஒரு பூவோடைய மலர்ச்சியும் ஒரு குழந்தையுடைய புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான்றவர் வந்து ஈரோடு தமிழின்பன். அடுத்தது பாருங்கள், அதே தான் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் இது. நாவல் பழம் வந்து நா காமராசன், நந்தவன நாட்கள் வந்து மு.மேத்தா, நிலவு பூ வந்து சிற்பி பாலசுப்ரமணியன், ஊமை வெயில் வந்து ஈரோடு தமிழின்பன். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழின்பன். விடிவெள்ளி அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஈரோடு தமிழின்பன் ஞாபகம் வந்துடும், புனைப்பெயர். ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா புனைப்பெயர் அவங்களோட இயற்பெயரோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. புதுமை பித்தனுடைய இயற்பெயர் வந்து சோ விருத்தாச்சலம், ஈரோடு தமிழின்பனுடைய இயற்பெயர் வந்து ஜெகதீசன், வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசலு, கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா. அடுத்த கொஸ்டின் வந்து தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்ற நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழின்பன். ஒரு வண்டி சென்றியு என்ற நூலுடைய ஆசிரியர் ஈரோடு தமிழின்பன். அடுத்தது கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றின கொஷின்ஸ், இதில் தான் அதிகமாக கேட்டிருப்பாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்துடைய தமிழ் அன்னை விருது, தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அடுத்தது மரபு கவிதையுடைய வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
அடுத்தது பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தீக்குச்சிகள் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அந்த நூல். ஆலப்பானை என்னும் கவிதை தொகுப்பிற்கு வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆலப்பானை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் பல்கலைக்கழகத்துடைய திரும்ப ரிப்பீட் ஆகுது தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். திரும்ப ரிப்பீட் ஆகுது பாருங்க. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரஹ்மான். இந்த மாதிரி அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஒரு கொஷின்ஸ் வந்து புதுசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கொஷினை வந்து அடிக்கடி கேட்குறாங்கன்னா அதை நல்லாவே பார்த்து வச்சுக்கணும். நம்ம லக்கு வந்து அந்த கொஷினை அப்படியே கேட்டுடலாம், அதுக்கு தான் பார்க்க சொல்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பின்வருவனவற்றுள் அப்துல் ரஹ்மானுடைய கவிதை தொகுப்பில் இல்லாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேயர் விருப்பம், ஆலப்பானை, பால்வீதி இது எல்லாமே வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய தான். இந்த ஒளிப்பறவை அப்படின்றது வந்து சிற்பி பாலசுப்ரமணியன் தோத்து, அப்போ அது மட்டும்தான் பொருந்தாதது. அடுத்தது வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க நூல் நூலாசிரியரோட. குயில் பாட்டு வந்து பாரதியார், அழகின் சிரிப்பு வந்து பாண்டியன் பாரதிதாசன், துறைமுகம் வந்து சுரதா, பால்வீதி வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்தது வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பொருத்தமான இணையை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். மீதி எதுவுமே அவங்க வந்து அவங்க இதோட பொருந்தலை. ஓகேங்களா, பொருத்தமானதான் கேட்டிருக்காங்க. அப்போ தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அடுத்தது வந்து திரும்ப ரிப்பீட் ஆகுதுங்க அந்த கொஷின் தான். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் அப்படின்னு பாராட்டப்படுவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். திரும்ப ரிப்பீட் ஆகுது. இந்த கொஷின் எத்தனை முறை கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்தது நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. புத்தக சாலை வந்து பாரதிதாசன், தீக்குச்சி வந்து அப்துல் ரஹ்மான், சிக்கனம் வந்து சுரதா, காடு வந்து வாணிதாசன். நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான் தான். அடுத்தது வந்து ரிப்பீட் ஆகுது பாருங்க. விடுதலை கவி அடைமொழியோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. விடுதலை கவினா நம்ம வந்து பாரதியாரையும், திவ்ய கவி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கீழுள்ள நூற்பட்டியலில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிடாத நூலுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நேயர் விருப்பம், பால்வீதி, சொந்த சிறகுகள். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல அப்படியே பார்த்துக்கணும். நமக்கு வந்து தெரியாதது எதாவது வந்துச்சுன்னா அதை பார்த்துக்கணும். சொந்த சிறைகள் அப்படின்றது வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதியது தான். இன்னொரு சிகரம் அப்படின்றது வந்து தாராபாரதியோட நூல், இவருடைய நூல் கிடையாது. அடுத்தது வந்து பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. கவிதைகள் நூல் நூலாசிரியரோட அதோட கவிதையோட நூ ஆசிரியரோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு அப்படின்ட்டு நா பிச்சைமூர்த்தியும், சீக்கிரம் செல்லுக நேர் வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே அப்படின்ட்டு சாலை இளந்தரியனும், கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆலந்தூர் மோகன் ரங்கனும், யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே அப்படின்னு சொல்லிட்டு கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் சொல்லியிருப்பாங்க. அந்த வரிகள்லாம் பார்த்துக்கோங்க அந்த கவிதை.
அடுத்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர் சாலை இணைந்திருந்து வந்து அதான் திரும்ப ரிப்பீட் ஆகுது. புரட்சி முழக்கம் உறைவீச்சு, சிற்பி வந்து சிரித்த முத்துக்கள், ஆலந்தூர் மோகன் ரங்கம் வந்து இமயம் எங்கள் காலடியில், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து நேயர் விருப்பம். ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஒவ்வொருத்தவங்களை பற்றி வரும்போது அவங்கள பற்றி வந்துடுது. நூல் நூலாசிரியர் பார்த்தீங்கன்னா இதுவும் ரிப்பீட் ஆகுது. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தவறான இணை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பாண்டியன் பரிசுனா பாரதிதாசன் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆலப்பானை இதுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான், இதுவும் கரெக்டு. அகல் விளக்கு வந்து வரதராசன், இதுவும் கரெக்டு. ஜானகிராமன் வந்து அப்பாவின் சிநேகிதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்பாவின் சிநேகிதர் வராது. அப்பாவின் சிநேகிதர் வந்து யாருடைய நூல் அப்படின்னா அசோகமித்திரனோடது. அடுத்தது வந்து கல்யாண்ஜி. கல்யாண்ஜினா கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இயற்பெயர் கொண்டவர். இவருக்கு வந்து வண்ணதாசன் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கும். இதில் பாருங்கன்னா உண்மை சுடும், உண்மை சுடும் அந்த நூலுடைய ஆசிரியர் வந்து ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படின்ட்டு அதான் சொன்னேன் இல்லைங்களா, கல்யாண்ஜியை தான் வண்ணதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். பாலைப்புறா வந்து சு சமுத்திரம், இரவின் அறுவடை வந்து புவியரசு. அடுத்தது சிறுகதை ஆசிரியர்களோடு பொறுத்து சொல்லியிருக்காங்க. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, இது வந்து கமலாலயன். பீசா குப்புசாமி வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம் வந்து இது காகித உறவு. வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனைகள். அடுத்தது வந்து கீழ்கண்டவற்றை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் அவங்களுடைய புத்தகம் கொடுத்துருக்காங்க, சாரி அவங்க படைப்புகள். வண்ணதாசன் அப்படின்றது வந்து வண்ணதாசனாவே ஒரு சிறு இசை, இதுக்காக வந்து 2016 வந்து இவர் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். இன்குலாப் வந்து காந்தல் நாட்கள். ராமகிருஷ்ணன் வந்து சஞ்சாரம் என்ற நூலை எழுதியிருப்பார். தர்மன் சோ வந்து சுல். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் உங்களுடைய கருத்து தெரிவிங்க. Thank you.